இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, ஆபிரகாம் அடிமை பெண்ணையும் அவன் பிள்ளையாகிய இஸ்மவேலையும் வீட்டை விட்டு துரத்தி விடுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். கொஞ்சம் அப்பம் துருத்தியில் தண்ணீர் கொடுத்து வெளியே அனுப்பிவிடுகிற காட்சியை குறித்து நாம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவள் பெயெர்செபா வனாந்திரத்திலே அலைந்து திரிந்து துருத்தியில் உள்ள தண்ணீரெல்லாம் காலியாகிவிட்டது, பிள்ளை அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த ஆகார் அன்பு பாய்கிற தூரம் சென்று ஆண்டவரை நோக்கி ஆகார் சத்தமிட்டு அழுதாள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை கேட்டார், ஆகாரின் நிலைமையை பார்த்தார். ஒரு துறவை அவர்களுக்கு உண்டு பண்ணி அதிலே தண்ணீர் குடித்து துருத்தியிலும் வைத்துக் கொள்ளும்படியான கிருபையை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன் என்று நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஒருவேளை நீ தனித்து விடப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை ஆகாரின் நிலைமை உனக்கு இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் உன்னை துரத்தி விட்டு இருக்கலாம். உன் வாழ்க்கை வனாந்தரம் போல அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கையாக காணப்படலாம். ஆனால் அங்கேயும் ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் உன் அலைச்சல்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். உன்னிலே ஒரு பலத்த அற்புதத்தை செய்ய போகிறார். எப்படி வனாந்தரமான இடத்திலே ஒரு துறவை ஆகாருக்கென்றும் அவன் பிள்ளை அவள் பிள்ளைக்கென்றும் ஏற்படுத்தினாரோ, அதே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே தனித்து விடப்பட்டிருக்கிற உங்களுடைய அனுபவத்திலே அவர் ஒரு பெரிய அற்புதம் செய்ய போகிறார். உங்களை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்திக் கொள்ளுங்கள். ஆண்டவரே என்று கூப்பிடுங்கள். குறிப்பாக நீங்கள் கண்ணீரோடு கூடி ஜெபியுங்கள். கர்த்தர் உடனே உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.